ஊத்தங்கரை புதிய நம்பிக்கை ஏஜி சபையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை புதிய காவல் நிலையம் எதிரில் அமைந்துள்ள புதிய நம்பிக்கை ஏஜி சபையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தூய்மை பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மற்றும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு புத்தாடைகள் வழங்கும் நிகழ்ச்சி சபையின் தலைமை போதகர் NS David தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஊத்தங்கரை பேரூராட்சி தலைவர் அமானுல்லா கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடைகள் வழங்கினார். முன்னதாக அதிமுக நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம், வட்டாட்சியர் திருமலைராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பத்திரிகை நண்பர்கள் பழனி, ஹரிபுத்திரன், ஜெகன், நந்தகுமார், தமிழ்குமரன், ராமமூர்த்தி, செல்வம், பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் சிவன், ஸ்ரீராம், சுமித்ரா, தவமணி, கனகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சபையின் தலைமை போதகர் NS David அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அன்பை பற்றியும் மனிதருக்கு மனிதர்கள் உதவி செய்வது குறித்தும் மண்ணுலகில் பிறந்த அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் வழியில் சென்று நித்திய ஜீவனை அடைய வேண்டும் போன்ற பல நல்ல கருத்துக்களை எடுத்துரைத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு ஜெபம் ஏறெடுத்தார் என்பது கூடுதல் சிறப்பு.
எல்லாருக்கும் உதவுவதற்காகவே இப்போ கூட இது இருக்கும், ஒருவனுக்கும் தீமை செய்யாதீர்கள்னு சொல்லிட்டு நிறைய நான் வந்து படிச்சிருக்கேன். நானும் வந்து சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கேன்.
நிகழ்ச்சியை நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் வட்டாட்சியர்.
சரிங்க.